இந்த பைரவி வந்துட்டு இலக்கியாவை பார்க்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இலக்கியா கிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. கௌதமை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டால, உன்னை நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பைரவி மேடம், நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்பாக இருக்குது. நான் கௌதமை ஒன்றும் கூட்டிகிட்டு போகல, நீங்கள் செஞ்ச சதியால் தான் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்தார். அவர் கூட அவரை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணும், அவர் கூட இருக்கணும், அவர் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே கிளம்பி வந்துட்டேன். உண்மையான பொண்டாட்டியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் செய்வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவிக்கு புரிய வச்சுறாங்க. கடைசியில் பைரவி வந்துட்டு, சரி இலக்கியா, ஆனதாகட்டும் போனது போகட்டும், நீ முதல்ல கௌதம் எங்கே இருக்கான், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே தங்கியிருக்கீங்க, கௌதம் இப்படி கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல, கௌதமை நல்லா பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சா நீ என்னடான்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து கடைசியில் நீயே இந்த வேலை வந்து செஞ்சிட்ருக்க, கௌதமை நீ என்ன வேலை செய்ய வச்சிருப்ப, செங்கல் எது தூங்க வச்சிருப்பியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, நீங்கள் கௌதம் பற்றி கவலையப்படாதீங்க, அவர் எந்த ஒரு வேலைக்கும் போகல, அவரை கண்டிப்பாக பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, அவர் புதுசாக கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு, சரி ஓகே நீ எல்லாம் சொல்கிற எல்லாமே சரிதான், நான் இப்போது கௌதமை பார்த்தே ஆகணும், நீயும் என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டல, நான் உன்னை கடத்துறதுக்கு திட்டம் போட்டது என்னமோ உண்மை, இதையே நான் ஒத்துக்கும் போது அப்புறம் எதுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் கௌதம் என்னோட மகன், கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கும், கௌதம் தான் என்னோட உயிருன்னு சொல்லிட்டு நான் எதுக்காக சொல்கிறேன், நீயாச்சும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோ, கௌதமை நான் கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு நாளும் நினச்சதே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம இலக்கியா கிட்ட எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னை கூட்டிகிட்டு போ, நான் கௌதம் கிட்ட பேசி அவனை சமாளிச்சுக்கிறேன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கான், அவன்கிட்ட நான் பேசியே ஆகணும், அவனை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட கதறி அழுது. கடைசியில் இலக்கியாவும் புரிஞ்சுக்கிறாங்க, ஆமாம்ல பைரவி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக மறுபடியும் மறுபடியும் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட உயிருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும், அதான் வீட்டை விட்டு வந்துட்டோம்ல, அதுக்கப்புறமும் இப்படி நடக்குது அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது எல்லாமே கரெக்டு தான், அந்த அஞ்சலி தான் அந்த லேடி, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, பைரவி மேலே எந்த தப்பும் இல்லை, சரி பைரவி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதமை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அதாவது ரொம்பவே சந்தோஷமாக நம்ம இலக்கியா வந்த உடனே தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். கடைசியில் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி தராங்க. கூடவே இந்த பைரவியோட என்ட்ரியை பார்த்த உடனே பயங்கரமாக அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. எதுக்காக இலக்கியா இவங்களை கூட்டிகிட்டு வந்த, இவங்க தான் நம்மளை கொல்லணும் அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க, அப்புறம் எதுக்காக இவங்களை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் பயங்கர கோவத்தோட நிற்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் பைரவி அதாவது கௌதம் வந்துட்டு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி என்னடான்னா அஞ்சலி எப்படி இந்த வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அவள் வந்து எங்கிட்ட சொத்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டான். இவங்க எதை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவியை பார்த்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. பைரவிக்கும் ஒன்றுமே புரியல. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா திரு திருதுன்னு முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. என்னது அஞ்சலி வந்தாளா, எப்போங்க, எப்போ வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்டேயே கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா அதாவது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்களா கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.